எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ஆட்டு மூளையோடைய பொரியல் செய்ய போகிறோம். சிம்பிளாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கு ஆட்டோட மூளை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடுகு, எண்ணெய். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு பாத்திரம் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடானதும் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை, அடுத்து பச்சை மிளகாய், அடுத்து சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். அடுத்து தேவையான அளவு உப்பு, உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். அடுத்து கொஞ்சம் மூளை நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு இதில் சேர்த்துக்கணும். ஆட்டோட மூளையை போட்டு நல்லா கிண்டி விடணும். இது வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக தான் செய்யணும், ஆனால் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அடுத்து கொஞ்சமாக தேங்காய் துருவி போட்டு கிளறி விட்டுக்கணும். சூப்பரான மூளை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். சிம்பிளாக தான் செய்யணும், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆட்டு மூளையோட வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.